அடுத்ததாக Installation of Accord Rotaract Community Club. புதியதாக பதவியேற்க உள்ள Rotaract Community Club President A Abdul Sadiq, Secretary Manoj Porchezhiyan, Treasurer Sanjith Raghuraman அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். காலர் அணிவிக்க ஆளுநர் ரொட்டேரியன் பி ஸ்ரீதர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஏற்புரை நிகழ்த்த வருமாறு புதியதாக பதவியேற்றுள்ள Rotaract Community Club President A Abdul Sadiq அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
Uh, very good morning, everyone. Uh, I'm honored and privileged to be here in front of you. I accept, I deeply accept as a president of a newly formed Rotary Club. I'm grateful for the trust you have placed here together. Let us continue to serve, grow, and make a positive impact in our community. We are not here to form only a new club. We are here to form a new community. I hope, uh, thank you Shivakumar sir for electing me. Thank you Vasudevan sir. And thank you Devi Narayan ma'am for like being a positive note towards this new journey. And uh, always I'm great, uh, great thankful to my dad who has always been a trendsetter uh, in everything. Thank you everyone who have been present here. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தேங்க்யூப்பா. புதியதாக பதவியேற்றுள்ள இவர்களை வாழ்த்தி வாழ்த்துரை வழங்க வருமாறு ரொட்டேரியன் பிடிஜி பி ஸ்ரீதர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அக்கார்ட் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் அன்பு சகோதரர் வாசுதேவன் அவர்களே, என்னுடைய குடும்ப ந- குடும்ப நண்பர், நீண்ட நாள் நண்பர், இந்த பள்ளியின் தாளாளர் மற்றும் டிஜிஎன்டி ரோட்டேரியன் சிவகுமார் அவர்களே, இங்கு முக்கிய விருந்தினராக வந்திருக்கும் District Learning Facilitator Rotarian J K N ப பிடிஜி ஜேகேஎன் பழனி அவர்களே, டிஜி சுரேஷ் அவர்களே மற்றும் புதிதாக பதவியேற்றிருக்கும் Annex Club President, Secretary, Treasurer and also Rotaract Club President Abdul Sadiq, Secretary Manoj, Treasurer Sanjith Raghuraman மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் அக்கார்ட் ரோட்டரி சங்க உறுப்பினர்களும், குறிப்பாக என்னுடைய டேஸ்லிங் பிரசிடென்ட் பிரேமானந்த் சாந்தி வந்திருக்காங்க, அண்ட் மற்றும் இங்கே பள்ளி த- பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். First I would like to congratulate Accord Club. எதுக்குன்னா, நாங்கள் போன வாட்டி தான், போன வாரம் சிஓஜி மீட்டிங்கில் தான் பேசிகிட்டு இருந்தோம். அதாவது ரோட்ராக்ட் கிளப் வந்து எப்பவுமே வந்து காலேஜில் தான் நடத்துகிறோம், காலேஜ் பேஸ்டாக போய் பண்ணிகிட்ருக்கோம், கம்யூனிட்டி பேஸ்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு சம்பத் சொல்லும் போது நம்ம தலைவர் தலைவராக கவர்னராக ஆக போகும் சிவகுமார் அதுக்கு நான் முதல் இனிஷியேட்டிவ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அருமையான ஒரு community service community based Rotaract வந்து பண்ணியிருக்காரு. So congratulations to Accord Club. அது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு சுக்கூரே ரோட்ராக்ட் சேர்மனாக ஆகியிருக்கலாம், அவர் பையனாக ஆகிக்கிறாங்க. அது எப்படி குடும்பத்திலே எல்லாருமே ஹேண்ட்ஸமாகவே இருப்பீங்களா? உங்கள் அப்பா மாதிரியே வந்து டைனமிக்காக வந்து ஹேண்ட்ஸமாக இருக்கார் அப்துல் சாதிக். ஸோ அந்த டீம் வந்து நிறையா நிறையா செய்யணும். ஏன்னா எப்பவுமே வந்து காலேஜ் பேஸ்ட் ரோட்ராக்டில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அதாவது அந்த காலேஜ் பெர்மிஷன் வாங்கணும், அவங்க போய் எந்த ஒரு ஈவெண்ட் பண்ணாலும் ரோட்ராக்டில் they need to get the college permission and other other aspects. But community based Rotaract பண்ணும்போது they don't have any restrictions. So அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ லாஸ்ட் வீக் தான் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அது கண்டிப்பாக வந்து உடனே வந்து சிவகுமார் வந்து அது எஃபெக்ட் கொடுத்து இன்றைக்கி இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, சிவ நம்மளுடைய சுரேஷ் சொன்ன மாதிரி அடுத்து மூன்று வருடம் இல்லை சுரேஷ், அடுத்து நாலாவது வருஷமும் பெப்சி சீனு தான். அதனால் நாலு வருஷமாக நம்மிடம் இருக்குது. அதனால் வந்து தடையில்லாமல் நீங்கள் இப்போது அடுத்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அந்த நாலு வருஷமும் அதை வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம பெரிய அளவில் ரோட்ராக்ட் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த அக்கார்ட் சங்கத்துக்கும் வாய்ப்பளித்த சிவகுமார் மற்றும் அனைவருக்கும் நன்றி. இனிய அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.